نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இந்த தர்பியா வகுப்பிலே நாங்கள் துவாக்களை பார்த்து வருகின்றோம். சென்ற வாரம் நாம் ஒரு துவாவை பார்த்திருந்தோம். வலி உள்ள இடத்தில் கையை வைத்து ஓதக்கூடிய துவா, பிஸ்மில்லா என்று 3 தடவை கூறிய பின் அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்கின்ற அந்த துவாவை நாங்கள் பார்த்திருந்தோம். இதனை மனநமிட்டவர்கள் சொல்ல முடியும். சென்ற வாரம் நாங்கள் கற்ற துவா
أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر.
அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்கின்ற அந்த துவாவை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த வாரம் ஒருவர் மரணத்தை ஆசை வைக்கக்கூடாது என்கின்ற அந்த துவா புகாரியிலே வரக்கூடிய செய்தி 5671வது ஹதீஸ் இலக்கம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா யத்தமன்ன அஹதுக்குமுல் மௌத்த மின் லுர்ரின் அஸாப. உங்களில் ஒருவர் தனக்கு ஏற்பட்ட கெடுதி காரணமாக அல்லது ஒரு சோதனைக்காக மரணத்தை ஆசை வைக்க வேண்டாம். ஃபஇன் கான லா புத்த ஃபாயிலன், அவரால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது, வேறு வழிகள் இல்லை என்று சொன்னால் அவர் அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரன் லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரன் லி. யா அல்லாஹ், நான் உயிர் வாழ்வதுதான் எனக்கு நலவென்றால் என்னை உயிர் வாழச் செய், இல்லை நான் மரணித்து விடுவதுதான் எனக்கு நலவென்றால், மரணிப்பதிலே எனக்கு நலவிருக்கின்றதென்றால் என்னை வஃபாத்தாக்கி விடு என்று நாங்கள் கேட்கக்கூடிய இந்த துவா நமக்கு உடல் ரீதியாக உள ரீதியாக எங்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடிகள், இதன் காரணமாக நாங்கள் சில நேரங்களில் விரக்தி நிலையை அடையக்கூடும். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தற்கொலை செய்துவிடக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு பாவம், மிக பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதனால்தான் வேறு மதங்களிலே நாங்கள் இன்று பார்க்கின்றோம் அதிகமான தற்கொலைகள் இடம்பெறுவதை பார்க்கின்றோம். காரணம், தங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய துன்பங்கள் அல்லது நோய்கள், இதனை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் தற்கொலையின் பக்கம் செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இஸ்லாம் நமக்கு அதனை வழிகாட்டி தரவில்லை. அல்லாஹு தாலா எமக்கு எந்த நோயை தருவதாக இருந்தாலும் சரி, எந்த சோதனையை தருவதாக இருந்தாலும் சரி, அதற்கு அல்லாஹு தாலா நமக்கு நன்மையை தருவான், அதன் மூலம் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்கின்ற செய்திகளை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய காலிலே குத்துகின்ற முள் கூட அந்த சோதனை கூட எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகத்தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் அல்லது நோயின் உச்சகட்டம், வேறு வழி இல்லை, இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த துவாவை ஓதிக்கொள்வது எமக்கு பொருத்தமாக இருக்கும். அதற்காக நாங்கள் சிறிய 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 துன்பங்களுக்காகவெல்லாம் இந்த துவாவை ஓதிக்கொள்ளக்கூடாது. துன்பம் அதிகரிக்கும் என்கின்ற அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், அல்லது எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, இது நீடித்து கொண்டே செல்லும், இவ்வாறான அந்த நிலைமையை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் மரணத்தை கேட்கின்ற இந்த துவா மிகவும் முக்கியமாக, மிகவும் அவதானமாக அந்த நிலைமையை பார்த்து நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த துவாவினுடைய அர்த்தம், அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி, யா அல்லாஹ் உயிர் வாழ்வதிலே எனக்கு நலவிருந்தால் என்னை உயிர் வாழச் செய். வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி, நான் மரணிப்பதிலே தான் எனக்கு நலவிருக்கின்றதென்றால் என்னை மரணிக்க செய்துவிடு என்கின்ற இந்த துவா நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இந்த துவாவை சொல்வோம். அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி, அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி, வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி. அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி. அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி. எல்லோரும் பார்த்து அதனை ஒரு முறை வாசித்தால், அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி. மனனமானவர்கள் சொல்ல முடியும்.
اللهم أحيني إذا ما كانت الحياة خيرا لي وتوفني إذا كانت الوفاة خيرا لي.
வேறு யாரோ?
அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி. இதனுடைய அர்த்தம், யா அல்லாஹ், நான் உயிர் வாழ்வதிலே எனக்கு நலவிருந்தால் என்னை உயிர் வாழச் செய், நான் மரணித்து விடுவதிலே தான் எனக்கு நலவிருந்தால் என்னை மரணிக்கச் செய்துவிடு. இது எங்களுக்கு ஏற்படுகின்ற உச்சகட்ட சோதனையின் போது எம்மால் இதற்கு பிறகு வழி இல்லை, அல்ல இதற்கு பிறகு எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, இல்லை இது நீடித்து கொண்டே செல்லும் என்கின்ற அந்த அச்சம் ஏற்படுகின்ற பொழுது மாத்திரம் இந்த துவாக்களை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். சிறிய சிறிய துன்பங்களுக்காக வேண்டி சிறிய சிறிய துன்பங்களால் கவலைகளை படக்கூடியவர்கள் இந்த துவாக்களை ஓதிக்கொள்ளக்கூடாது. இது மிக உச்சகட்ட சோதனைக்காக வேண்டி ஓதிக்கொள்ளக்கூடிய துவா. மீண்டும் ஒரு முறை இறுதியாக சொல்லிக்கொள்வோம். அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி. எல்லோரும் ஒரு முறை அதனை சொல்லிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை. நாம் இதுவரை இரண்டு துவாக்களை பார்த்திருக்கின்றோம். சென்ற வாரத்திலே வலி உள்ள இடத்தில் கையை வைத்து ஓதக்கூடிய துவா, பிஸ்மில்லா என்று 3 தடவை சொல்லியதன் பின் அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்று சொல்லக்கூடிய துவா. இந்த வாரம் எங்களுக்கு ஏற்படுகின்ற உச்சகட்ட துன்பத்தின் போது ஓதக்கூடிய துவா, அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து கைரல்லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரல்லி என்கின்ற துவா. இந்த இரண்டு துவாக்களும் இலகுவான துவாக்கள். இதனை நீங்கள் எல்லோரும் பாடமாக்கிக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இத்தோடு எங்களுடைய அமர்வை முடித்துக் கொள்வோம்.